Dopson மற்றும் ஞானம்மாள் தம்பதிக்கு பிறந்தவர் சகோதரி ஹெலன் ராணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஐந்தாம் மாதம் பதினாறாம் தேதி அருமனையில் பிறந்தார். பிறந்தது முதல் பெந்தைக்கோஸ்தே விசுவாசியாக வளர்ந்தவர். சகோதரி ஹெலன் ராணி அவர்கள் வாலிப வயதில் ஆண்டவரை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு மே மாதம் ஒன்பதாம் தேதியில் கன்னியாகுமரி மாவட்டம் விழுந்தயம்பழம் ஊரைச் சேர்ந்த தாஸ் அவர்களோடு திருமணம் முடிந்தது. பின்னர் அவர்கள் குடும்பமாக சென்னையில் வசித்து வந்தார்கள். திருமணமாகி எட்டு ஆண்டுகளுக்கு பின்னர் இரண்டு ஆண் பிள்ளைகளை கருவில் சுமந்து சுகப்பிரசவத்தில் பிறந்தும் இழந்தார்கள். அந்த சூழ்நிலையிலும் மரண தருவாயில் அவர்கள் உயிரை கர்த்தர் காப்பாற்றினார். பின்னர் கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஒரு அழகான பெண் குழந்தையை கர்த்தர் கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் தேவசபையில் அலுவலக பணியாளராக பணியாற்றத் தொடங்கினார். சுமார் இருபத்தி எட்டு ஆண்டுகள் தேவசபை அலுவலகத்தில் கணக்காளராக சிறப்பாக பணியாற்றினார். மூன்று தலைவர்களுக்கு கீழ் உண்மையும் உத்தமமுமாய் ஊழியம் செய்தார். ஊழியங்களையும் ஊழியர்களையும் தாங்குவதில் சிறந்த குணமுடையவர். குடும்பத்திலும் சாட்சியாக வாழ்ந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திலிருந்து சரீரத்தில் பலவீனங்களை சந்திக்க ஆரம்பித்தார். பலவித சிகிச்சைகளை மேற்கொண்டார். எல்லா சிகிச்சைகளும் சரிவர செய்து அவர்கள் மீண்டும் கர்த்தருடைய கிருபையினால் பழைய நிலைமைக்கு திரும்பினார்கள். பலவீனத்தின் நடுவிலும் அலுவலக பணிகளை சிறப்பாக செய்து கொண்டிருந்தார். ஆனாலும் இந்த ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்து மீண்டும் பலவீனங்கள் ஆரம்பித்தது. சற்றும் எதிர்பாராத விதத்தில் சிகிச்சை பெற்றிருந்த வியாதியினால் மீண்டும் பாதிக்கப்பட்டார்கள். பலவிதமான சிகிச்சைகளையும் பாடுகளையும் வேதனைகளையும் சந்தித்தார். ஆனாலும் கர்த்தருடைய சித்தத்தின்படி மே மாதம் இருபதாம் தேதி காலை பதினோரு மணிக்கு கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார்கள்.
இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர்சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன்.
மண்ணான இந்த உடல் மண்ணாகி போனாலுமே, மண்ணான இந்த உடல் மண்ணாகி போனாலுமே, எக்காலம் தொனிக்கும் போது தன்னுருவாய் எழும்பும். எக்காலம் தொனிக்கும் போது தன்னுருவாய் எழும்பும்.